படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு ரெஸ்லராக இருக்கார். அவர் வந்து நேஷனல் ஜெயிச்சதுக்கு அப்புறமேல அவர் ஒலிம்பிக் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ஆசை. இருந்தாலுமே தன்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனால் அவரால் ஒலிம்பிக் வந்து விளையாட முடியாமல் போகுது. சரி, இதுக்கப்புறமேலு தன்னோட குழந்தையாச்சும் வந்து நேஷ்னல் ஜெயிக்க வைக்கணும், ஒலிம்பிக் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாரு. ஆனால் அவரோட என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பையனே பொறக்கல, எல்லாமே பொண்களாக பொறக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே 2 பொண்ணுங்க வந்து 2 பசங்களை போட்டு அடிச்சிடுறாங்க. தன்னோட பொண்ணுங்களும் வச்சும் ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு அடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. அதுக்கப்புறமேலு தன்னோட 2 பொண்களையும் இது ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமேலு அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வளர ஆரம்பிக்கிறாங்க. வளர ஆரம்பிச்சதுக்கப்புறமேலு தன்னோட அப்பா வந்து வயசாகிறாரு. வயசானதுக்கப்புறமேலு அவரோட டெக்னிக் எல்லாமே வந்து பழசு அப்படின்னு சொல்லிட்டு வேறு டெக்னிக்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமேலு அதெல்லாமே போய் தன்னோட அப்பா தான் எப்பயுமே கிரேட்டுன்னு நினச்சி திருப்பியுமே வந்து தன்னோட அப்பாக்கிட்டேயே ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ட்ரைனிங் எடுத்து தன்னோட அப்பாவோட கனவான ஒலிம்பிக்கில் கோல்டு அடிக்கிற கனவை நிறைவேற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட கதை. படத்தோட பேர் தங்கல்.